ஒரு சிலவங்களுக்கு திடீர்னு வந்து பேக் பெயின் இருக்கலாம். ரொம்ப இன்டென்ஸாக இருக்கும், இருக்க முடியாது, உட்கார முடியாது, படுக்க முடியாது. இது விழுந்ததுனாலேயோ ஆக்சிடென்ட்னாலேயோ வந்திருக்காது. அது கூடவே அவங்களுக்கு வந்து dry skin, muscle cramps, muscle இழுத்து பிடிச்சிக்கிற மாதிரி இருக்கும், இல்லை ஹேர் ஃபால் அதிகமாக இருக்கும், இல்லை மற்ற ஜாயின்ட்ஸ் வந்து வலிக்கலாம். இப்படி இருக்கிற ஒரு டைமில் நீங்கள் ஃபஸ்ட்டே வந்து எக்ஸ்ரேவோ இல்லை எம்ஆர்ஐயோ எடுக்கிறதுக்கு முன்னாடி சிம்பிளாக ஒரு விட்டமின் டி டெஸ்ட் மட்டும் எடுத்து பாருங்கள். ஏன்னா விட்டமின் டி கம்மியாகும்போது நம்ம உடம்புல இந்த மாதிரியான நிறைய சிம்டம்ஸ் இருக்கலாம். நமக்கு ரொம்ப டயர்டாக இருக்கும், இல்லைன்னா மூட் ஸ்விங்ஸ் அதிகமாக இருக்கும், இந்த மாதிரியெல்லாம் நிறைய இருக்கலாம். அப்போது இந்த மாதிரியான இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட் எடுங்க. அதுக்கான ஃபுட்டுன்னு சொல்லும்போது எக் யோக்கு நல்லாயிருக்கு, மீட்ஸ் நல்லாயிருக்கு, ஃபிஷ்ஷு நல்லாயிருக்கு, இருந்தாலும் நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு அளவு இதிலிருந்தும் கிடைக்காது. மோஸ்ட்லி இப்போ இருக்கிற ஒரு ஜென்ரேஷனில் அதை நான் பார்க்குறதில்ல. நமக்கு ஒரு 20 to 30 இருந்தால் போதும்னு சொல்லுவாங்க, ஆனால் அது போதாது. நம்ம ஒரு ஃபங்க்ஷனல் ரேஞ்ச்னு சொல்லும்போது ஒரு 50 to 60 ஆச்சும் இருக்கணும். அதுக்கு நீங்கள் கண்டிப்பாக சன்லைட்டு நிறைய, உங்களுக்கு இந்த மாதிரி இன்டோர் ஜாபாக இருந்துச்சுன்னா, if you are not able to go out into the sun, கண்டிப்பாக அதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் எடுக்கலாம். ஆல்மோஸ்ட் எல்லா ஃபார்மசிலையும் it is available. அப்போது இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்துச்சுன்னா உங்கள் கிட்டே இருக்கிற டாக்டர் கிட்டே போய் இந்த மாதிரி டெஸ்ட்டு கேளுங்க. அப்போ அதுக்கான சப்ளிமெண்ட்ஸ் எவ்வளோன்னு கேளுங்க, கண்டிப்பாக சரியாயிடும்.